வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா விடுபட்ட ஓரெழுத்து இரு சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1. சரியான சொற்கள் மீன், சின்னம். கேள்வி 2. சரியான சொற்கள் பால், பால்கோவா. கேள்வி 3. சரியான சொற்கள் வான், மின்னல். கேள்வி 4. சரியான சொற்கள் புலி, புளிப்பு. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள். கேள்வி 5. சரியான சொற்கள் கனி, இனிப்பு. கேள்வி 6. சரியான சொற்கள் வடை, படையல். கேள்வி 7. சரியான சொற்கள் பனை, பனையேறி. கேள்வி 8. சரியான சொற்கள் ஆடு, இடுப்பு.
கேள்வி 9. சரியான சொற்கள் பூமி, தமிழர். கேள்வி 10. சரியான சொற்கள் படி, கடிதம். கேள்வி 11. சரியான சொற்கள் கல், கல்லணை. கேள்வி 12. சரியான சொற்கள் கண், கண்ணாடி. கேள்வி 13. சரியான சொற்கள் கலை, தலைவன். கேள்வி 14. சரியான சொற்கள் பாடு, சடுகுடு. கேள்வி 15. சரியான சொற்கள் கண், தூண்டில். கேள்வி 16. சரியான சொற்கள் ஊர், ஊர்வன. கேள்வி 17.
சரியான சொற்கள் ஆண், அண்ணன். கேள்வி 18. சரியான சொற்கள் மண், தண்ணீர். கேள்வி 19. சரியான சொற்கள் வேலை, கலைஞன். கேள்வி 20. சரியான சொற்கள் வீடு, விடுகதை. உங்களுக்கு நம்ம காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.